எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 8th Tamil book இருக்கு இல்லையா, நியூ புக்கு, அதில் இரண்டாவது இயலான வினைமுற்று அப்படின்ற இந்த டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வினைமுற்று அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாமா? மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இத்தொடரில் எழுதினாள், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை கவனியுங்கள். இச்சொற்களில் பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்று வினை அல்லது வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முற்று பெற்ற ஒரு வினைச்சொற்களை வந்து பார்த்தோன்னா முற்று வினை இல்லைன்னா வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் 5 பால், 3 காலம், 3 இடம் ஆகிய அனைத்திலும் வந்து வரும். வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அப்படின்னு ரெண்டு வகையாக வந்து பிரிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு தெரிநிலை வினைமுற்றுனா என்ன, குறிப்பு வினைமுற்றுனா என்ன? தெரிநிலை வினைமுற்று அப்படின்னா ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள், அதாவது செயல் செய்பவர், சொற்பொருள், சாரி செயல் செய்பவர், செய்யக்கூடிய இந்த பொருள், கருவி, நிலம், காலம் ஆகிய ஆறும் முதன்மையானது. இவை ஆறும் வெளிப்படையாக அமைவது தான் வந்து பார்த்தோம்னா தெரிநிலை வினைமுற்று. இந்த ஆறு விஷயங்களும் வெளிப்படையாக வந்தது. சொற்பொருள்னு இருக்குது, செய்பொருள்னு வரும். ஓகேவா? இந்த ஆறு விஷயமும் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று. ஓகேவா? இந்த ஆறு விஷயமும் மறைஞ்சி காலத்தை மட்டும் வெளிப்படையாக, காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டாமல் வந்துச்சு அப்படின்னா, அதாவது பொருளிடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியன ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவர் மட்டுமே வெளிப்படையாக காட்டக்கூடியது வினைமுற்று தான் குறிப்பு வினைமுற்று. இந்த ஆறும் வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா இது வந்து தெரிநிலை வினைமுற்று அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதாவது மாணவி கற்று எழுதினால்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. செய்பவர் யார்? மாணவி அப்படின்றது தெரியும். கற்று எழுதினா அப்படிங்கும் பொழுது காலம் அப்படிங்கிறது இறந்த காலம், எழுதினால் அப்படின்னு வந்ததுனால இறந்த காலம் அப்படின்றது சொல்லலாம். அடுத்து கருவி அப்படின்றது கற்று எழுதினான்னா அவ தாளும் எழுதுகோளும் வச்சு தான் எழுதியிருப்பாள். அடுத்து செய்பொருள் அப்படின்னா அங்கே என்ன செய்கிறா? கற்றை எழுந்து எழுதுறா. நிலம் அப்படிங்கிறது மாணவினாலே அந்த இடத்துல பள்ளியை வந்து குறிக்குது மறைமுகமாக. அடுத்து செயல் அப்படிங்கிறது எழுதுறா அப்படின்ற இந்த ஆறு விஷயங்களும் வெளிப்படையாக வந்திருக்கா, அதனால அது தெரிநிலை வினைமுற்று. அடுத்து குறிப்பு வினைமுற்றுனா என்ன அப்படின்னா பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியனவற்றுள் ஒன்றை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டுமே வெளிப்படையாக காட்டும் வினைமுற்றே குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக காலத்தை வெளிப்படையாக காட்டாது. பொருள் பொறுத்த வரைக்கும் பொன்னன், இடம் வந்து தென்னாட்டன், காலம் வந்து ஆதிரையான், ஆதிரையான் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இதை வச்சு நம்ம எந்த காலம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது. இறந்த காலமாக, நிகழ்காலமாக, எதிர்காலமாங்கிறது நம்மளுக்கு தெரியாது. சினைங்கிறது கண்ணன், பண்பு அல்லது குணம் அப்படிங்கிறது கரியன், தொழிலுங்கிறது எழுத்தன்னு சொல்லியிருக்காங்க. தெரிநிலை குறிப்பு வினைமுற்றுகள் அன்றி ஏவல் வினைமுற்று, வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு பிற வினைமுற்றுகளும் தமிழில் வந்து இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அடுத்து ஏவல் வினைமுற்று அப்படிங்கிறது என்னென்னா, பாடம் படி, கடைக்கு போ, இத்தொடரில் ஒரு செயலை செய்யுமாறு கட்டளை இடுகின்றன. இவ்வாறு தன் முன் உள்ள ஒருவரை ஒரு செயலை செய்யுமாறு ஏவும் வினைமுற்று ஏவல் வினைமுற்று எனப்படும். ஏவல் வினைமுற்று ஒருமை பன்மை ஆகிய இரு வகைகள்லையும் வந்து வரும். எழுது அப்படிங்கிறது ஒருமை, எழுதுமீன் அப்படிங்கிறது பன்மை. பன்மை ஏவல் வினைமுற்று எழுதுங்கள் என வருவது இக்கால வழக்கு. ஓகேவா? எழுதுமீன் அப்படிங்கிறது பன்மை, எழுது அப்படிங்கிறது ஒருமை. அதாவது ஏவல் வினைமுற்றுனா ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஒரு ஆர்டர் போடுறது தான். ஓகேவா? எழுதுமீன் அப்படிங்கிறது பன்மையை குறிக்கக்கூடியது. ஆனால் எழுதுமீன் அப்படிங்கிறது தற்காலத்தில் வந்து பயன்படுத்துறது கிடையாது. எழுதுங்கள் அப்படிங்கிறது வர்றது தான் இந்த காலத்தில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு வழக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்து வியங்கோள் வினைமுற்றுனா என்ன? வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்கள் வரக்கூடிய வினைமுற்று வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது. இவ்வினைமுற்று இரு திணைகள் அப்படின்ற சொல்லக்கூடிய உயர்திணை, அக்ரிணை, ஐந்து பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால், மூன்று இடங்கள்னு சொல்லக்கூடிய தன்மை, முன்னிலை, படர்க்கை காட்டும். இதன் விகுதிகள் க, இய, இயர், அல் என வரும். இதோட விகுதி வந்து க, இய, இயர், அல் அப்படின்னு வரும். இந்த இயர் அல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தற்கால வழக்கில் வந்து கிடையாது. ஓகேவா? வாழ்க, ஒளிக அப்படின்றது வருதா? வாலியர், வாரல், வாலியர் அப்படின்ற இயரில் முடியுது. வாரல் அப்படின்றது அல்ல வந்து முடியுது இல்லையா? அதை வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இயர் அல் ஆகிய இரண்டு விகுதிகளும் தற்கால வழக்கில் வந்து கிடையாது, செய்யுள் வழக்கில் மட்டும்தான் வரும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோன்னா இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்சியேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏவல் வினைமுற்றுக்கும் வியங்கோள் வினைமுற்றுக்கும். ஏவல் வினைமுற்றுனா முன்னிலையில் வரும். ஓகேவா? முன்னிலையில் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் வந்து வரும். ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆர்டர் செய்கிறோன்னா நமக்கே நம்ம வந்து ஆர்டர் போட்டுக்க மாட்டோம், முன்னிலையில் தான் வந்து வரும். வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் இருதிணை, ஐந்து பால், மூன்று இடங்களுக்கும் பொதுவாக வந்து வரும். ஒருமை பன்மை வேறுபாடு வந்து ஏவல் வினைமுற்றில் வந்து உண்டு. எழுது, எழுதுமீன் இப்போ தான் நம்ம வந்து பார்த்துருந்தோம். எழுது, எழுதுமீன் அப்படின்ற ஒருமை பன்மை வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒருமை பன்மை வேறுபாடு இதில் வந்து உண்டு. ஒருமை பன்மை வேறுபாடுங்கிறதே வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் கிடையாது. வியங்கோள் வினைமுற்றில் வாழ்த்துதல், வைதல், விதித்தல் அப்படின்றதுல இதில் வந்து கிடையவே கிடையாது. கட்டளை பொருளை மட்டும்தான் ஏவல் வினைமுற்று வந்து வரும். வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் ஆகிய பொருள்களை வந்து வரும். விகுதி பெற்றும் பெறாமலும் வரும். எழுது இந்த ஏவல் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் விகுதி வந்து பெற்றும் பெறாமல் சில இடங்களில் பெற்றும் சில இடங்களில் பெறாமலும் வந்து வரும். விகுதி பெற்றே வரும். வியங்கோள் வினைமுற்றை பொறுத்த வரைக்கும் விகுதி பெற்றே வந்து வரும். ஏவல் வினைமுற்றில் பெற்றும் பெறாமலும் வரும். இதில் முக்கியமானது என்னென்னா, விதித்தல் பொருளில் வரக்கூடிய வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்துல வந்து வராது.
மூவிடங்களுக்கும் வரும். இது வந்து மூவிடங்களுக்கும் பொதுவானதுன்னு கொடுத்துருக்காங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படின்ற மூணுத்துக்குமே வந்து வரும் வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் விதித்தல் பொருளில் வாழ்த்தல், வைதல், விதித்தல் அப்படின்ற ஒரு விதி இருக்கு இல்லையா? விதித்தல்னா இதுவும் ஒரு ஆர்டர் போடுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஆர்டர் போடுற ஒரு விஷயத்தில் தன்மை இடத்துல வந்து வராது. நமக்கே நம்மளே ஆர்டர் போட்டுக்க முடியாது. நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆளை தான் நம்ம வந்து ஆர்டர் போட்டு அவங்கள செய்ய வைக்க முடியும். அதுதான் சொல்லியிருக்காங்க. விதித்தல் பொருளில் வரக்கூடிய வியங்கோள் வினைமுற்று தன்மை இடத்துல வாரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அவ்வளோதான் வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கக்கூடியது. ஓகே, இது போல் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த இயலுக்கான இந்த மாதிரியான இலக்கணங்கள்லாம் தொடர்ந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.